நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டிய வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு உள்ளே இருந்தால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சி வேகன்சிஸ் வந்து அவங்க இப்போ போட்டிருக்காங்க. இந்த வேகன்சிஸ் எல்லாம் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேசிய நலவாழ்வு குழுமத்துக்கு கீழே தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேசிய நலவாழ்வு குழுமத்தின் கீழ் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள செவிலியர் பணியிடத்துக்கு தான் வந்து தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக அவங்க வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கிறாங்க. ஓகேவா? ஸோ போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்சஸ் எம்எல்ஹெச்பி. இதுக்கு வந்து இருபத்தஞ்சி வேகன்சிஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in G N M B S C nursing from government of government approved private nursing colleges which are recognised by the Indian Nursing Council இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான வயது பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பத்துக்கு கூட அனுப்ப வேண்டிய ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு மதிப்பெண் சான்றிதழ்கள், இருப்பிட சான்று, ஜாதி சான்று, மாற்றுத்திறனாளி, விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மூன்றாம் பாலினத்தவர் அதுக்கான சான்று ஏதாவது இருந்ததுன்னா அது, அதுக்கப்புறமா கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பணிபுரிந்தமைக்கான சான்று, அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து இருப்பின் சம்பந்தப்பட்ட மாவட்ட துறை தலைவரிடம் டிடிஹெச்எஸ், ஜேடிஹெச்எஸ், டீன் அதுக்கான சான்றும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்திருப்பின் இணை இயக்குனர் சான்றும் சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா டிஎன்என்எம்சி பதிவு சான்றும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த சான்றிதழ்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நகல்கள் தான் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? நிபந்தனை பார்த்தீங்கன்னா இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அது அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த முகவரிக்கு தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுதியுடைய ஆவண நகல்களை வந்து ஸோ இங்கே இந்த அலுவலகம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த அலுவலகத்தில் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் நியமனம் செய்வது மாறுதலுக்கு உட்பட்டது. இன சுழற்சி வாயிலாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நோட்டிஃபிகேஷன். இதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி அதுக்கான சான்றுகள் இதெல்லாம் வச்சு நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷனோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.